இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயத்தில் நம்ம பெருங்காயத்திற்கு என்ன பண்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இரத்த குழாயில் இரத்த உறைவினை தடுக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்குது. ஊஃபிங் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, கக்குவான் இருமல், ஆஸ்துமா, மார்பில் நிறைய சளி உறைஞ்சிருக்கு, அதே போல் அந்த கபம் அப்படின்ற விஷயத்தை குறைக்கக்கூடிய சக்தியும் வந்து பெருங்காயத்திற்கு இருக்குது. நம்ம சித்த மருத்துவத்திலையும் கூட பெருங்காய லேகியம் அப்படின்னு சொல்லி ஒரு லேகியத்தை வந்து முதுமையை தள்ளி போடுவதற்கு அப்படின்னு சொல்லி பெருங்காய லேகியத்தை. எனக்கு வந்து ரொம்ப அதீத கவலை இருக்குது, கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அவங்க எல்லாமே வந்து என்னென்னா பசு நெய்யில் பொரித்த பெருங்காயத்தை வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் கோளாறு, வயிற்று வலி, மேலும் அவங்களுக்கு கூடிய இந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ்க்கு வந்து இந்த பெண்களில் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அனிமிக்காக இருப்பாங்க, ஹெச்பி கம்மியாக இருக்கும். அப்போ அது மாதிரியா ரொம்ப சோர்வு சோகையிலே இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம தொடர்ச்சியாக முருங்கைக்கீரை, முருங்கை பிசின், முருங்கையோட விதை, இது மாதிரி முருங்கையில் மட்டுமே ஏறத்தாழ வந்து ஒரு 300 வகையான பயன்பாடுகள். எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கொரோனா அல்லது சளி பிடிச்சிக்கிட்டா எல்லாருமே என்ன பண்ணாங்க, வைட்டமின் சி மாத்திரைகளவோ ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்கிறாங்க. அந்த வைட்டமின் சி அப்படின்ற அளவு வந்து 1 கிலோ அளவுக்கு நம்ம வந்து முருங்கை எடுத்துக்கிட்டால்,
டாக்டர் சாலை ஜெயகல்பனாவின் சித்த முத்திரை அடிப்படை பயிற்சி வகுப்பு தொடர்புக்கு 9087177447.
பெருங்காயம் வந்து நம்முடைய மருத்துவ முறைகளாக இருக்கட்டும், நம்மளோட உணவு முறைகளில் சேர்த்துக்கொள்ளும் போது இன்றைக்கி இருக்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனையாக கருதப்படுவது வந்து என்னென்னா உயர் ரத்த அழுத்தம். அந்த இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயத்தில் நம்ம பெருங்காயத்திற்கு என்ன பண்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இரத்த குழாயில் இரத்த உறைவினை தடுக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்குது. அதனால் இந்த இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயத்துக்கு நம்ம பெருங்காயத்தை வச்சு நம்ம எளிமையாக நம்மளை மேனேஜ் பண்ணிக்கணும், சரி செய்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஒரு தேக்கரண்டி இஞ்சிச்சாறு, இஞ்சினா மேலே எடுக்கக்கூடிய தோல் எடுத்துகிட்டு இஞ்சிச்சாறு, அதோட 2 தேக்கரண்டி பெருங்காயம், அதோட வந்து ஒரு தேக்கரண்டி வந்து தேன், ஒரு ஸ்பூன் தேன், இதை நம்ம கலந்து காலை நம்ம எடுத்துகிட்டு வர என்ன அப்படின்னு சொன்னால் வந்து ரத்த அழுத்த நோயில் இருக்கக்கூடியவங்க ரத்த அழுத்தம் தொடர்பான விஷயத்தில் ரத்த ஓட்டம் சீராகிறதுக்கு வந்து இது பெரிய அளவுக்கு உதவுது. அதற்கு மேலே வந்து நமக்கு வந்து பெருங்காயம் அப்படின்னு சொன்னாவே வந்து என்னென்னா மருத்துவத்தில் நமக்கு வந்து மாடர்ன் மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்துகள் மாதிரியா இந்த பெருங்காயம் எப்படி என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு வேலை பார்க்கணும்னா, சித்த மருத்துவத்தில் நமக்கு பெருங்காயத்தில் வந்து ஊஃபிங் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, கக்குவான் இருமல், ஆஸ்துமா, மார்பில் நிறைய சளி உறைஞ்சிருக்கு, அதுக்கெல்லாம் நம்ம வந்து பெருங்காயத்தை வச்சு எப்படி நம்ம ரிலீஃப் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, பொரிச்ச பெருங்காய பொடி, சுக்கு பொடி தெரியும், சம அளவில் எடுத்து இது ஒரு ஸ்பூன் அப்படின்னா இது ஒரு ஸ்பூன், ரெண்டையும் சம அளவில் எடுத்து நம்ம இப்போ யூஸ்வலாக நம்ம இது பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒரு அரை தேக்கரண்டி அரை ஸ்பூன் எடுத்தாவே இது அரை ஸ்பூன் அது அரை ஸ்பூன் எடுத்து தேனோட கலந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு 15 நாள் எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாவே அந்த நேரத்திலே வந்து என்னென்னா அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை அழிக்கக்கூடிய சக்தியும் அதே போல் அந்த கபம் அப்படின்ற விஷயத்தை குறைக்கக்கூடிய சக்தியும் வந்து பெருங்காயத்திற்கு இருக்குது. அதை சாப்பிட்டு வர வந்து இதோடைய தன்மை தீவிரத்தன்மை வந்து மட்டுப்படும். அதுக்கு மேலே பால் பெருங்காய பொடியை பச்சை கற்பூரத்தோட அதை வந்து பால் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டோம்னா பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டு மருந்து கடையில் இருக்கோம். அதை வந்து கொஞ்சம் சிறிதளவு கலந்து ரெண்டையும் தேனோடு சாப்பிடுவதற்கு இந்த ஆஸ்துமா, உறைந்திருக்கும் மார்புச்சளி, அதே போல் ஊஃபிம் காஃப், இந்த 3 சிம்டமும் இருக்கக்கூடியதற்கு பயன்படுது அப்படின்றத நம்ம வந்து நம்மளுடைய மருத்துவ முறையில் பார்க்குறோம். இதே இது வந்து மாடர்ன் மருத்துவத்திலையும் antibacterial, antiviral, anti inflammatory effect இருக்குது அப்படின்றதுக்கு நிறைய ஆராய்ச்சி கட்டுரை இருக்குது. நம்ம பெருங்காயத்தோட விஷயத்தை எடுத்து பார்த்ததுனால தான் வந்து என்னென்னா நம்ம மரபு ரீதியாக நம்ம சித்த மருத்துவத்திலையும் கூட பெருங்காய லேகியம் அப்படின்னு சொல்லி ஒரு லேகியத்தை வந்து முதுமையை தள்ளி போடுவதற்கு அப்படின்னு சொல்லி பெருங்காய லேகியத்தை நம்ம வந்து நிறைய ப்ரிஸ்கிரிப்ஷன் பண்ணுறாங்க. அது வந்து பெருங்காய லேகியம்ன்றது ஒரு கூட்டுக்கலவை, பெருங்காயம் சேர்ந்து நிறைய மூலிகையோட கூட்டுக்கலவை. அதே போல் யாருக்கும் வந்து மனம் இலகுவாக இருக்கணும், நான் வந்து இல்லறத்தில் இருக்கேன், எனக்கு வந்து ரொம்ப அதீத கலவை இருக்குது, கவலை இருக்குது, கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அவங்க எல்லாமே வந்து என்னென்னா பசு நெய்யில் பொரித்த பெருங்காயத்தை வந்து தினமும் பொடி செய்து வைத்துக்கொண்டு, நம்ம முன்னால் பார்த்த மாதிரி பொடி செய்து வைத்துக்கொண்டு தினமும் ஒரு 1/4 ஸ்பூன் தேனில் நமக்கு கலந்து வர்றதுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றாங்க. இது வந்து மனதை வந்து இலகுவாக வைப்பதற்கு இந்த பெருங்காயம் பயன்படுது. அதே போல் நமக்கு வந்து பெருங்காயத்தை வந்து வட இந்தியாவில் பன்னீரில் கலந்து பெருங்காயத்தை வந்து எப்படி வந்து முகத்தில் இருக்கக்கூடிய தோல் சுருக்கத்தை நீக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பெருங்காயத்தை வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்துட்டு அதோட சந்தனத்தூள், நம்ம பியூர் சந்தனம்னா சந்தனக்கட்டை அரைக்கிற மாதிரியா பியூர் சந்தன பொடியே கிடைக்கும். அந்த பியூர் சந்தன பொடியை இது மாதிரியே டபுள் மடங்கு எடுத்துட்டு 2 மடங்கு பெருங்காயம் ஒரு 2 ஸ்பூன் அப்படின்னா இது 4 ஸ்பூன் எடுத்து ரெண்டையும் பன்னீர் வந்து நமக்கு கிடைக்கும். பன்னீரோட குழைத்து முகத்தில் தடவி அடுத்த நாள் வந்து நம்ம முகம் நமக்கு வந்து ஒரு காலை வேளை அப்படின்னு சொன்னால் ஒரு 2 நாழிகை அல்லது 3 நாழிகை, ஒரு 1 to 2 hours, 1 மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்தில் நம்ம கழுவி வர அப்படின்னு சொன்னால் தோலில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நீங்கும். நமக்கு ஈரான் மாதிரியான நாட்டில் மற்ற இடத்துலையுமே வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் கோளாறு, வயிற்று வலி, மேலும் அவங்களுக்கு கூடிய இந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ்க்கு வந்து மாடர்ன் மருத்துவத்திலையும் பெருங்காயம் வந்து பெரிய அளவுக்கு உதவுது அப்படின்றாங்க. அதை வந்து எப்படி நம்ம இயல்பான வகையில் நம்ம எப்படி நம்மளுடைய பண்பாட்டில் நம்மளுடைய பயன்பாட்டில் எப்படி எடுத்துக்கலாம்னா, பெண்கள் அப்படின்னு சொன்னால் இஞ்சி சாறு எடுத்துகிட்டு அதோடு சேர்த்து வந்து கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, பெருங்காயம், அதோடு சேர்த்து பனை வெல்லம், இதை வந்து நம்ம வந்து ஒரு கூட்டாக நம்ம வந்து தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வர பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹார்மோனல் பேலன்சஸ் வந்து இம்பேலன்சஸ் வந்து சரியாகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து உணவு முறைகளை வெவ்வேறு கண்ட்ரீஸில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்படி வந்து நம்மளுடைய வாழ்வியலில் உறைந்து போன இந்த பெருங்காயத்தை நம்ம எப்படி வந்து தூய்மையான பெருங்காயத்தை வாங்குவது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ப்ராப்பராக பார்த்து அந்த ப்ராப்பராக இருக்கக்கூடிய பெருங்காயத்தை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நம்ம எளிமையாக வழக்கமான சாப்பிடக்கூடிய பெருங்காயத்தை அடிப்படையாக வைத்த மருத்துவ முறைகளே நமக்கு வரக்கூடிய மேஜரான ஒரு ப்ராப்ளத்தெல்லாம் வந்து நம்ம வந்து அதை வந்து மட்டுப்படுத்தி கொள்ளலாம். நம்ம மூலிகைகள் அப்படின்னு சொல்லாமே வெளிநாட்டில் தோன்றி வெளிநாட்டில் வளரக்கூடிய மூலிகை இந்தியா பூரா எப்படி வந்து கோலாட்சி பண்ணக்கூடிய ஒரு மூலிகையை பார்த்தோம். அதே போல் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அதோட பெயரும் தமிழ் பெயர், ஆனால் உலகம் முழுவதும் அது வந்து சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லி குறிப்பாக கொரோனாவுக்கு அப்புறம் 3I அப்படின்னு சொல்லி இம்ப்ரூவ் இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகின்றது. அதே போல் நமக்கு குடல் அழற்சி மாதிரியாக இருக்கக்கூடிய வீக்கத்தை, உடலில் எங்கே இருந்தாலும் வீக்கத்தை உருக்கக்கூடியது, நமக்கு வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்றத குறைக்கக்கூடியது. மேலும் ஐசைட், கண் பார்வையை தெளிவுபடுறதுக்கும் ட்ரிபிள் ஐ அப்படின்றதுக்கு இதை வந்து பெரிய அளவுக்கு இது ஒரு rich in anti oxidant. Anti oxidant அப்படின்னு சொன்னால் என்னென்னா, உடலில் வளர்சிதை மாற்றத்தில் ஆக்சிடேஷனால் வந்து வயதாகிட்டுருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு தனியாக உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த அயனிகள்லாம் தடுக்கக்கூடிய அந்த ஆக்சிடேஷன், நம்ம செல் வந்து சிதைவடைவதை குறைக்கக்கூடிய அந்த பண்பு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்ற இந்த மூலிகை வந்து நம்ம சின்ன குழந்தைகள்லாம் அந்த மூலிகை மரத்து மேலே நம்ம வந்து ஓடி ஆடி விளையாண்டுருப்போம். தாவி விளையாண்டப்போ வந்து முறிஞ்சு விழுந்திருக்கும். அந்த முறிஞ்சு விழுந்தது அப்படின்றது அந்த முறிவு என்பதை அடிப்படையாக கொண்ட முருங்கை அப்படின்ற அந்த மூலிகை தான் வந்து உலகத்தில் மொரிங்கா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி moringa super food capsule, moringa powder, மொரிங்காவில் செய்த நிறைய பொருட்கள் இது வந்து நியூட்ரிஷன் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஊட்டச்சத்து மார்க்கெட்டில், ஊட்டச்சத்து டயட்ரி சப்ளிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மார்க்கெட்டில் வியாபாரம் ஆகி கொண்டிருக்குன்றது ஒட்டுமொத்தமாக சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய முருங்கை தானே அப்படின்றதுக்கு அதோடைய பெருமை தெரியலை, அதில் என்ன மாதிரியான ஊட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை. முருங்கையை மருத்துவ ரீதியிலே வந்து காணி அப்படின்ற இன மக்கள் கம்ப்ளீட்டாக நம்ம ட்ரைபல்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து முருங்கையை ஒரு 3 விஷயத்துக்கு பெரிய அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க. என்ன விஷயம்னா, முருங்கையோட பிசின் எல்லாருக்கும் தெரியும். முருங்கை மரத்தோட பிசின் அது நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும். அந்த பிசினை பொடி செய்து காலை மாலை சாப்பிட வந்து தாது பலம் பெருகும், ஆண்மை முக்கியம் இருக்கும். அதை வந்து புதிதாக திருமணம் ஆகிறவங்க எல்லாருக்குமே வந்து கொடுக்கக்கூடிய மரபு அவங்ககிட்ட இருக்குது. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நார்மலாக நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து ரத்த சோகை இருக்கவங்க, பெண்கள் நிறைய பேருக்கு வந்து என்னென்னா அனிமிக்காக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஹெச்பி கம்மியாக இருக்கும். அப்போ அது மாதிரியா ரொம்ப சோர்வு சோகையிலே இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம எளிமையாக பயன்படுத்துறதுக்கு அவங்க என்ன மெத்தடாலஜி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இப்போ முருங்கைக்கீரையை நம்ம கையளவு எடுக்கிறாங்கன்னா நம்ம எடுத்துட்டு துவரம் பருப்போட கொஞ்சம் கலந்து கொதிக்க வைக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்க கோழி முட்டை, ஒரு கோழி முட்டை இதோட சேர்ந்து நெய் விட்டு பருப்பு நமக்கு வந்து முருங்கையை வந்து ஒரு கூட்டு மாதிரியா கோழி முட்டை, நெய், துவரம்பருப்பு, முருங்கை இது இருக்கக்கூடிய ஒரு கூட்டை வந்து தொடர்ச்சியாக வந்து சாப்பிடும்போது என்னென்னா ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து நம்ம நினச்சி பார்க்குறத விட ரொம்ப அதிகமாக வந்து ரொம்ப குறுகிய நாள்லேயே வந்துடும்.
எவ்வளோ நாளைக்கு? எவ்வளோ நாள்?
அது 41 நாள் சாப்பிடக்கூடிய மரபு வச்சுருக்காங்க அவங்க எல்லாம். 41 டேஸ் நம்ம சாப்பிட்டு அதை பார்க்கக்கூடியது. அதே போல் வந்து சித்த மருத்துவத்தில் எல்லா மருத்துவங்களும் இது மாதிரியா வந்து உடலை டோட்டலாக உடலை வந்து மேம்படுத்தக்கூடியது 48 நாட்கள் அப்படின்னு வச்சுருப்பாங்க.
48 நாள் இல்லை, 48 நாட்கள். ஆமாம்.
இப்போ 48 நாட்கள்ன்றது ஒரு மண்டலம்.
ம்
நம்ம சாப்பிட்ட உணவானது சாரம் வந்து குளுக்கோஸ்லேருந்து சுக்கிலமாகிறது வரை இருக்கக்கூடிய ஒரு கணக்கு வச்சுருக்காங்க கம்ப்ளீட்டாக.
ம்
அப்போ 48 நாளோ 96 நாளோ இது மாதிரி தான் வந்து முறைப்படி கொடுக்குறாங்க. இந்த காணி ட்ரைப்ஸ் வந்து இதை ஒரு 40 நாட்களுக்கு மேலே சாப்பிடக்கூடியதுன்னா நமக்கு வந்து இம்மிடியட்டாக வந்து அந்த ஹெச்பி லெவலானது இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு மேலே ஒரு தலைவலியில் அவதிப்படுறாங்கன்னா ஒரு மருத்துவம் வச்சுருக்காங்க. அதில் மிக முக்கியமாக அது வந்து நம்ம முருங்கை இலையோட சாறு ஒரு வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கிறாங்க. அந்த ஒரு வெள்ளைப்பூண்டில் நமக்கு வந்து ஒரு வெள்ளைப்பூண்டு அப்படின்னு சொன்னால் ஒரு கை அளவுக்கு, அதை விட ஒரு 5 மடங்கு இருக்க அளவுக்கான முருங்கை இலையை எடுத்து நல்லா தட்டி அதோட சாறு மட்டும் தனியான சாறு, இந்த பக்கம் வெள்ளைப்பூண்டோட சாறு, இது ரெண்டையும் வந்து ஒன்றா வந்து போட்டு இடித்து ஒன்றா சாறு எடுத்துடுறாங்க. வெள்ளைப்பூண்டு முருங்கை இலை இந்த சாறை எடுத்து நம்ம சொன்ன மாதிரி நசியமாக மூக்கில் வந்து இருக்க தலைவலிக்கு மூக்கில் வந்து ஒரு 2 சொட்டு விட வந்து ஒரு தலைவலிக்கு இது வந்து ஒரு அற்புதமான மருந்தாக நமக்கு நம்ம அந்த பாரம்பரியத்தில் வந்து மலைவாழ் மக்கள் பயன்படுத்தக்கூடியது. இது போல் இப்போ நம்ம வந்து முருங்கையை வந்து தொடர்ச்சியாக முருங்கைக்கீரை, முருங்கை பிசின், முருங்கையோட விதை, இது மாதிரி முருங்கையில் மட்டுமே ஏறத்தாழ வந்து ஒரு 300 வகையான பயன்பாடுகள் இருக்குது. இந்த முருங்கையில் அவ்வளோ என்ன வந்து ஸ்பெஷலாக இருக்குது, ஏன் இவ்வளோ விதத்துக்கு வந்து சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ முருங்கையில் வந்து ஒரு கிலோ அப்படின்னு சொல்லி ஒரு முருங்கை அளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு கிலோவோ ஒரு கப்பில் ஒரு அளவுக்கு இருக்கக்கூடிய 1 கிலோ முருங்கையில் நம்ம வந்து அயன், அதில் வந்து இரும்பு சத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதே அளவுக்கான 1 கிலோ ஸ்பின்னாச், நம்ம வந்து மருத்துவர்கள்லாம் சொல்லுவாங்க அல்லது வந்து நியூட்ரிஷனிஸ்ட்லாம் சொல்கிறது ஸ்பின்னாச் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரிப்பசலை, அந்த கீரை தான் வந்து அதிகமாக வந்து நமக்கு வந்து இரும்பு சத்து தொடர்பாகவும் ஃபோலிக் அமிலம் தொடர்பாகவும் நிறைய அந்த கீரையை சாப்பிடுங்க ரொம்ப நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து ஃபாரின்லேருந்து வந்தது. ஆனால் அந்த கீரையில் இருக்கிறத விட 17 மடங்கு இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. அதே போல் நமக்கெல்லாம் வந்து கால்சியம் அப்படின்னு சொன்னாவே என்ன பண்ணுவோம், A2 milk, நாட்டு மாட்டு பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் பால் குடிங்க, நிறைய கால்சியம் அதிகமாக இருக்கும். கால்சியம் வந்து எலும்புகளுக்கு நல்லது, பல்லுக்கு நல்லது, வளர வளர குழந்தைகளுக்கு வளர்ச்சிக்கு நல்லது, இப்படிலாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். அப்போ ஒரு கிலோ நமக்கு வந்து முருங்கை எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கக்கூடிய கால்சியத்தோட அளவு எவ்வளவு அப்படின்னு சொன்னால் அதே அளவு ஒரு கிலோ அளவுக்கான பாலில் இருக்கிறத விட 15 மடங்கு அதிக அளவு கால்சியம் நிரம்பி இருக்கிறது. எதில்? நம்ம பார்க்கக்கூடிய அந்த முருங்கைக்கீரையில். அதே போல் எல்லாரும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கொரோனா அல்லது சளி பிடிச்சிக்கிட்டா எல்லா இடமுமே என்ன பண்ணாங்க, வைட்டமின் சி மாத்திரைகளவும் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்கிறாங்க. அந்த வைட்டமின் சி அப்படின்ற அளவு வந்து இங்கே 1 கிலோ அளவுக்கு நம்ம வந்து முருங்கை எடுத்துக்கிட்டால் அது எவ்வளவு வைட்டமின் சி இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு 7 கிலோ அளவில் எப்படி வைட்டமின் சி இருக்கோ ஆரஞ்சில் அந்த அளவுக்கு சமமானது. நமக்கு வைட்டமின் சி அப்படின்னா ஆரஞ்சு தான் நினைவு இருக்கும். இந்த 1 கிலோ முருங்கை வந்து 7 கிலோ ஆரஞ்சில் இருக்கக்கூடிய வைட்டமின் சிக்கு சமமான அளவுக்கான சக்தியை பெற்றிருக்கிறது. அதே போல் நமக்கு கேரட் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணோம், கம்ப்ளீட்டாக கண்ணொளி பெருக்கிறதுக்கெலாம் வந்து கேரட் ரொம்ப நல்லது அப்படின்றப்போம். அந்த கேரட்டில் இருக்கிறத விட வந்து 2 மடங்கு அதிகமாக நம்மளுடைய முருங்கைக்கீரையில் இருக்குது. இதில் வந்து ஒரு கிலோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் எவ்வளவு வைட்டமின் ஏ சத்து இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம கேரட்டை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குது. அதே போல் பொட்டாசியம் நமக்கு வந்து நிறைய நமக்கு வந்து இன்றைக்கி வந்து சோடியம் பொட்டாசியம் அப்படின்ற அயனிகள்னால டீஹைட்ரேஷன் ஆகிறாங்க, உடல் சோர்வு வந்துடுதுன்றாங்க. இதில் வாழைப்பழத்தில் இருக்க விட 4 மடங்கு பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அப்போ பார்த்தோம்னா இதோட 1 கிலோவும் நம்ம அதே போல் வந்து ஸ்பினாச் கீரையாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், பனானாவாக இருக்கட்டும், இதை விட மிக அதிக அளவில் இருக்குது. இது வந்து ஊட்டச்சத்துக்களோட செரிமானம், அது வந்து பனேஷியா ஆஃப் நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து என்னென்னா ஆப்பிரிக்காவில் HIV அப்படின்ற அந்த நோய் வந்தவங்களுக்கு அவங்களுக்கு மிக முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு திறன் குறைஞ்சிரும். அதற்காக உலக வங்கியெல்லாம் வந்து சில ஊட்டச்சத்து மாத்திரைகளை கொடுக்குற ப்ராஜெக்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸ் முடிஞ்ச பிறகு, அந்த திட்டம் வந்து முடிஞ்ச பிறகு அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ஊட்டச்சத்தை தொடர்ச்சியாக தர்றது அப்படின்றதுக்கு தெரியலை. அவங்களுக்கு வந்து போய் மருந்தகங்களில் போய் அவங்க அந்த ஊட்டச்சத்து மாத்திரைகளை வாங்கினா அவங்களுக்கு பணம் இல்லை. அந்த நேரத்தில் அவர்கள் தெரிவு செஞ்ச ஒரு தெரிவு என்ன அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். நேர பெரிய குளம் 1 அப்படின்ற ஒரு முருங்கையோட செடி முருங்கை வெரைட்டி பெரியகுளம் தோட்டக்கல்லூரி கலை கல்லூரியில் உற்பத்தி. நமக்கு முருங்கை அப்படின்னா நமக்கு வந்து முருங்கை எப்படி உற்பத்தி பண்ணுவோம்? கட்டையை வெட்டி வைப்போம், தளைஞ்சிக்கிறோம். இது வந்து செடி முருங்கையை வாங்கி ஒவ்வொரு பயனாளர்களும் ஆப்பிரிக்காவில் அவங்க வீட்டுக்கு முன்னால் க்ரோ முருங்கை க்ரோ your nutrition அப்படின்னு சொல்லி இருக்க ஒரு திட்டத்தில் அந்த முருங்கையுடைய சூப்பை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து பெர்மனண்ட்டாக அவங்களுக்கான ஊட்டச்சத்தை அவங்களே தயாரிச்சுக்கிட்டாங்க. அப்போ முருங்கைக்கீரை நமக்கு சாதாரணமாக தெரியும். அப்போ இவ்வளவு ஊட்டச்சத்துக்களை எப்படி வந்து அந்த அமினோ அமிலங்களை எப்படி சிதைவுறாமல் நம்ம வந்து பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொன்னால் ஒரு கப் முருங்கை சாறு, முருங்கை சூப்பு மோர் தென் எனஃப், ஒரு நாளைக்கு தேவையான ஆற்றலை நமக்கு அளிக்கும் அப்படின்னு சொல்லும் போத நம்ம எப்படி அதை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அதில் தான் நமக்கு ரொம்ப மிக முக்கியமாக கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ தான் நம்ம வந்து பழம் பெருமையாக நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடிய, நம்ம பாட்டி வைத்தியத்தில் சொல்லிட்டு இருக்கக்கூடிய வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. அப்போ வெந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அதையும் சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள், அந்த அமினோ அமிலத்தை முருங்கையோட அமினோ அமிலத்தை முருங்கையை காய்ச்சின அந்த சாறை நம்ம வீட்டில் பூச்செடிகளுக்கு தெளித்தா என்ன இருக்கும்? பூச்செடி பூத்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது. அதில் ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, பூக்க வைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதை எப்படி நம்ம வந்து அந்த முருங்கை சாறை எடுக்கணும் அப்படின்னா, நம்ம முருங்கைக்கீரையை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் மலமலன்னு வேக வச்சு நல்லா ஃபுல்லாக முழு தீயில வச்சு கொதிக்க வச்சு நம்ம அந்த சாரெல்லாம் நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீரையை வந்து நம்ம சுண்டை வச்சு சாப்பிட்றது நம்ம பழக்கமாக இருக்கும். நம்ம அப்படி சாப்பிடாமல் நம்ம முருங்கையை எப்படி பண்ணணும் அப்படின்னா, நமக்கு நல்ல தண்ணியை நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி தண்ணியை தளதளன்னு கொதிக்க வச்சு ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை அணைத்த பிறகு அந்த ஃபுல் டெம்பரேச்சர் ஆவி நிலையில் இருக்கும்போது நம்ம ஒரு கை அளவுக்கான முருங்கை இலையை எடுத்து போட்டு நம்ம மேலே வந்து அந்த அடுப்பை அணைத்த அடுப்பில் நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த கொதிநிலையில் இருக்கக்கூடிய தண்ணியில் முருங்கைக்கீரையை போட்டு மேலே வந்து ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடணும். அப்போ இருக்கும்போது என்ன அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வேக ஆரம்பிக்கும். எப்படின்னா அதிகப்படியான சூட்லேருந்து குறைவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிரம்பி அதே பாத்திரத்தில் தேங்கும். அந்த சூப்பில் முழுமையான சிதைவுறாத அந்த நம்ம சொன்ன மேல் சொன்ன எல்லா ஊட்டச்சத்துக்களும், நம்ம சொன்னது கொஞ்சம்தான், ஆனால் சொல்லப்படாத நிறைய நிரம்ப ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அந்த முருங்கை சூப்பில் இருக்கும். அந்த முருங்கை சூப்புக்கு நம்ம வந்து மற்ற நம்ம சுவைக்காக நம்ம வந்து சீரகம், இதெல்லாம் போடுவோம். அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய ப்ரிப்பரேஷன் பொறுத்து. ஆனால் நம்ம முருங்கை சூப் செய்வது நம்ம வழக்கமான முறையில் செய்யாமல் இந்த மாதிரியா செய்யும்போது நமக்கு முழுமையான பலன் தெரியும். நாமளும் அந்த உலக அளவில் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கின்ற அந்த சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முருங்கையுடைய பயனை பெறலாம். இப்போ முருங்கை வந்து நமக்கு எப்படியெல்லாம் பயனளிக்குது அப்படின்னு சொன்னால், முருங்கையோட விதை நமக்கு ஏரோப்ளேனில் இருக்கக்கூடிய உயவுத்தன்மையை கொடுக்குற பென் ஆயில்ன்ற தயாரிக்கிறாங்க. நீங்கள் சீனாவில் போனால் அப்படின்னு சொன்னால் ரொம்ப முக்கியமாக நம்ம நண்பர் ஒருத்தர் போயிருந்தாங்க. போன உடனே ஐயா உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ட்ரீட், அவர் வந்து ஒரு பையரை பார்க்க போயிருக்கார் ஒரு வணிக ரீதியில், அவருக்கு நாங்கள் உங்களுக்கு இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு ரகமான பொருளை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வறுத்த ஒரு கொட்டை கொண்டு வந்திருக்காங்க. வறுத்த கொட்டையை கொண்டு வந்து இவர் சாப்பிட்டு பார்த்துட்டு இது எங்கேயோ நம்ம வந்து சாப்பிட்டது மாதிரி இருக்கே, இந்த வாடை எங்கேயோ இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அதை கேட்டால் yes is moringa dried kernel. முருங்கை விதையை வறுத்து நம்ம எப்படி வந்து கடலையை வந்து உடச்சி சாப்பிடுவோமோ அது மாதிரி உள்ள கொடுக்க முருங்கை விதை பருப்பை வந்து உயர் ரக விருந்துகளில் வைக்கக்கூடிய தன்மை வந்து சீனாவில் இருக்குது. அதே போல் மற்ற ஆசிய நாடுகள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப உயர்தரமான ஊட்டச்சத்துக்களையும் அதை வந்து இருக்கக்கூடிய ஆற்றலையும் பெற்றது.
போருக்கு போகும்போது கூட சோழர்கள் வந்து முருங்கைக்கீரை கட்டிட்டு போவாங்களாம். அடிபட்டவொன்னே ஏதாவது அதை வச்சு கட்டுறதுக்கு.
நிச்சயமா உலக அளவில் வந்து சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்த்து வீண் பண்ணாமல் நாமளும் வந்து நம்ம முருங்கையை தொடர்ச்சியாக எடுத்துக்கணும்னா இந்த ப்ரோஆக்டிவ் மெடிசனை வந்து வருமுன் காப்போம்.
ம் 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 ம்
ஓகே, வருமுன் நோயை எதிர்க்கும் மருத்துவ முறையில் நம்ம தமிழ் மருத்துவத்தில் இருக்கிற ரொம்ப தலை சிறந்த மூலிகை அப்படின்னு சொன்னால் முருங்கை தான்.
ம்.
இது மாதிரி நம்ம நிறைய பயனுள்ளக்கூடிய இந்த முருங்கை வந்து இன்னைக்கு நாம் எவ்வளோ பயன்படுத்துகிறோமோ அதை விட அதிகப்படியாக வந்து நம்ம அமெரிக்கா போன்ற நாடுகளில் தான் இப்போ முருங்கை வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக பிரசித்தி பெற்று இருக்கு ஐயா. அதுக்கு வந்து சூப்பர் ஃபுட்டுன்ற ஸ்டேட்டஸே கொடுத்துருக்காங்க.
சரி சரி. நக்கீரனின் omsaravanabhava நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம டாக்டர் சாலை மருதமலை முருகன் அவர்களுடைய அனுபவங்கள், அவருடைய அறிவு எல்லாத்தையும் நம்மகிட்ட சொன்னார். நிறைய பயனுள்ள தகவல்கள். அதெல்லாம் நீங்கள் முடிந்தவரை வீட்டில் உபயோகப்படுத்தி பாருங்கள். ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம். அதுக்கு முன்னால் வருமுன் காப்போங்கிறதுல இது ப்ரிவென்டிவ் மெடிசன் மாதிரி இந்த உணவு வகைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வர வேண்டும். நான் அதை தொடர்ந்து பயன்படுத்தி தான் என்னுடைய ஆரோக்கியத்தை வைத்திருக்கிறேன். அதனால் மீண்டும் அவரை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.